இந்த உலகத்தில் ஆணே கிடையாதுப்பா, பெண்ணு மட்டும்தான் இருக்காங்க. அப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னா கற்பனைக்கு செஞ்சு பார்க்க முடியுதா? ஆனால் அப்படி ஒரு கிராமம் கென்யாவில் இருக்குங்க. அந்த கிராமத்து பேர் ஒமோஜா. ஒமோஜானா அவங்க தாய்மொழியில் ஒற்றுமைன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க ஜம்புரு இன பழங்குடி பெண்கள் தான் இந்த கிராமத்தை உருவாக்கியிருக்காங்க. ஏன் உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்குது, வாங்க போகலாம். அதாவது கென்யாவை வந்து பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி செஞ்சுருந்தாங்கல்ல, அப்போ அங்கே இருக்க பிரிட்டிஷ் இராணுவ வீரர்கள் அங்கே உள்ள பெண்களை வந்துக்கிட்டு வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. இந்த வன்கொடுமை நம்ம ஊரில் செஞ்சால் என்ன கேட்பாங்க? நம்ம ஊரில் இருக்க ஆண்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவனை போய் அடித்து தட்டி கேட்பாங்க. ஆனால் அங்கே உள்ள இருக்க ஆண்கள் வந்து ஏய் நீ கெட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லி மேலும் இந்த பெண்களை வந்து துன்புறுத்தியிருக்காங்க. அப்போ குழந்தை திருமணம், பெண் உறுப்பு சிதைப்பு, குடும்ப வன்முறை காரணமாக மேலும் மேலும் பெண்கள் அடி வாங்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அதிகத்துக்கு மேலே ஒரு வெறுப்பு வந்துருச்சு. அப்போ தான் அங்கே ஒரு பெண்மணி முளைக்கிறாங்க. அவங்க பேர் ரபாக்கா. ரபாக்கா என்ன செய்கிறாங்கன்னா மொத்த பெண்களையும் கூப்பிட்டு நம்ம ஆண்களோட வசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு புரட்சி அங்கே வெடிக்குது. ஆண்களை விட்டு பக்கத்தில் ஒரு கிராமத்தை உருவாக்குறாங்க இந்த ரபாக்கா. ஆனால் அங்கே இருக்க ஆண்கள் சும்மா விடலை, அந்த ரபாவுக்கு அடி அடின்னு சாகிற அளவுக்கு ஆகுறாங்க. ஆனால் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடைசியில் ஒரு கிராமத்தையே உருவாக்குச்சு இந்த பெண்மணி. இங்கே உள்ள பெண்மணிகளுக்கு வருமானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பாரம்பரிய நகைகளை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு உணவு, இருப்பிடம்லாம் கொடுத்து அதில் இருக்க வருமானத்தை வச்சு வாழ்க்கையை நடந்துக்கிறாங்க. இது ஒரு பெண்களின் பெரிய வெற்றி தானே. ஆண்களுக்கே அனுமதி இல்லையப்பா.